தலைவர் Rajinikanth அவர்கள் இப்போது சோலையூரில் ஆனைக்கட்டி அப்படிங்கிற இடத்துல ஒரு ரெசார்ட்டில் தங்கியிருக்காங்க. அந்த ரெசார்ட்டோட ஓனர் மற்றும் அவங்க ஃபேமிலி வந்து தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்து பேசி புகைப்படம் எடுத்திருக்காங்க. அதை சோஷியல் மீடியாக்களில் பகிர்ந்தும் அவங்களோட அந்த அன்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. அதாவது தலைவரை பார்த்தது வந்து அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது, அவர் எங்கள் ஹோட்டலில் தங்குறது எங்களுக்கு ரொம்பவே பெருமை அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சோசியல் மீடியாக்களில் போஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. சோலையூரில் இருக்கிற டஸ்கர்ஸ் ஹில் அப்படிங்கிற ரெசார்ட்டில் தான் தலைவர் Rajinikanth அவர்கள் இப்போது தங்கியிருக்காங்க. அங்கேருந்து தான் தலைவர் வந்து ஜெயிலர் 2 படப்பிடிப்புக்கு போகிறாங்க. படப்பிடிப்புக்கு போகும்போதும் கூட நிறைய ரசிகர்களை தலைவர் வந்து கையசைச்சு வணக்கம் சொல்லி உற்சாகப்படுத்திட்டு தான் போகிறாங்க. ஏன்னா ரசிகர்கள் ஏமாந்து விடக்கூடாது, நம்மளை பார்க்கணுன்னு அப்படின்னு வராங்க, அவங்கள வந்து நம்ம ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே தலைவர் வந்து ஒரு சில நேரங்கள் காரில் இருந்து இறங்கி வந்து கூட கையசைச்சு உற்சாகப்படுத்திட்டு உள்ளே போகிறாங்க. அதுதான் தலைவர் Rajinikanth அவர்கள்.